மரணத்தை எண்ணி கலைங்கிடும் விஜய மரணத்தின் தன்மை சொல்வே மானிடர் ஆன்மா மரணமைதாது மறுபடி பிறந்திருக்கும் மேனியை கொள்வாய் மேனியை கொள்வாய் தீர்ப்பு தான் தீரும் என்ன உனக்கு எல்லாம் தெரியும் ஆனால் எனக்கு உண்மைத்தான் தெரியும் பரந்தாமனைத்தான் தெரியும் என்னை இந்த பாவத்திற்கு தூண்டுவது என்னை அறிந்தாய் எல்லா உயிரும் எனதென்றும் அறிந்து கொண்டாய் கண்ணன் மனது கண் மனதென்று காண்டீபம் நழுவவிட்டாய் காண்டீபம் நழுவ விட்டாய் மன்னரும் நானே மக்களும் நானே நான் என்ன அந்த படியும் நான் எனக்கு என்ன என்ன காட்டிய வையுமே நீ என்பதை நான் செய்துவிட்டான் பாவத்தலிங் ஆத்மக்கள் இந்த திளைக்கு நீ விடந்தையாவாயா சொல் சொல் புண்ணியம் இது வென்று உலகம் சொன்னால் அந்த புண்ணியம் போற்றலும் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே கண்ணனே காட்டினான் கண்ணனே தாக்கினான் கண்ணனே கொலை செய்கின்றான் காண்டீபம் எழுக நின் கைவன்மை எழுக இக்களமெல்லாம் சிவத்த